ஆக்கம் வந்து விட்டது. உயிருக்கு ஆக்கம் தந்தால் என்ன ஏற்படுனா, உயர்ந்த குடும்பத்தில் பிறக்கலாம், அழியாத செல்வம், உடல் ஆரோக்கியம், நல்ல மனைவி, அமைதியான வாழ்க்கை, மகிழ்ச்சிக்குரிய வாழ்க்கையாக அமையும் உயிருக்கு ஆக்கம் தந்தால். கல்வியும் இருக்கும். உயிருக்கு ஆக்கம் தந்ததால் எல்லா நன்மையும் உண்டா. அப்போ உயிருக்கு ஆக்கம் வந்தது, உயிருக்கு விளக்கம் தர்றது. உயிர் விளக்கம் பெற வேண்டும். உயிர் ஒளியாக ஒளி பெற வேண்டும். உயிருக்கு ஆக்கம் தந்ததுனால் தான் உயிருக்கு ஒளி பிறந்தது. மாசுள்ள உயிர் உயிருக்கு ஆக்கம் தரவில்லை, உயிருக்கு லாபமே இல்லை. உயிருக்கு லாபம் இல்லாத என்ன நன்மைன்னா, பிறக்கும் போதே நோய் சூழ்ந்த உடம்பு, பொல்லாத வறுமை, நோயும் பிணியும் வறுமையும் சுற்றி அப்படியே பிச்சு திங்கக்கூடிய உடம்புல பிறப்பான். புண்ணியம் செய்த ஆன்மா பிறக்கும்போதே கோடீஸ்வரன் விட்டு பிறப்பான். நல்ல கல்வி இருக்கு. கல்வி நல்ல கல்வி வராது, கல்வி இருக்கும். நல்ல கல்வியை தருவது ஆசான் ஞான பண்டிதன் தான். ஞானிகள் தான் நல்ல கல்வி தருவான். ஆக உடல் ஆரோக்கியம் இருந்தால் அன்றி ஒருவனுக்கு ஞானம் சித்தி பெற முடியாது. நோய் சூழ்ந்த உடம்புக்கு ஞானம் உண்டாகுமோ? வரவே வராது. வறுமை இருந்தால் ஞானம் வருமோ? வறுமை இருந்தால் ஞானம் வராது. பிரச்சனை இல்லாத வாழ்வு எதுவோ அது ஆக்கம் பெற்ற ஆன்மா தோன்றிருக்கு. பிரச்சனை இல்லாத வாழ்க்கை, எடுக்க எடுக்க குறையாத செல்வம், நல்ல மனைவி, பிள்ளைகள், சுற்றுப்புற சூழ்நிலை அமைந்திருக்கு. அது புண்ணியம் செய்த ஆன்மா பிறந்திருக்கு. அந்த ஆன்மா எதை தொட்டாலும் தொடங்கும், வெற்றி பெறும்.